உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆதித்யாய சோமாஜ மங்களாஜ புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். இருபத்தேழு நட்சத்திரங்களையும் என்னுடைய குருநாதரையும் எல்லாவற்றுக்கும் மேலாக அன்னை இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளை வணங்குகிறேன். தை மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த தை மாத ராசி பலன்கள். இந்த தை மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் கோடான கோடி ஜீவராசிகளுக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. முதல்ல கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல ரிஷபத்தில் குரு பகவான் இந்த தை மாதம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆதித்யாதி நவகிரகங்களிலே தேவ பிராமணனாக விளங்கக்கூடியவர், வழிகாட்டக்கூடியவர் குரு தான், எல்லாத்துக்கும் நன்மை செய்யக்கூடியவர். அந்த குரு பகவான் இத்தனை காலமாக வக்ரகதியில் இருந்தார். இந்த தை மாதம் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது ஒரு தனி சிறப்பு. முதல்ல ஒரு நல்ல குட் நியூஸ். அப்புறம் எப்பொழுதும் போல செவ்வாய் பகவான் அவர் இப்போ வக்ரமாயிருக்கார். எதுலிங்க? மிதுனத்தில் செவ்வாய் பகவான் வக்ரம், காலபுருஷனுக்கு முதல் அதிபதி. அதே சமயத்தில் எப்பொழுதும் போல கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், புதன் அஸ்தங்கமாகி இருக்கிறார். கும்பத்திலே சனி பகவான், மீனத்தில் அற்புதமான யோகம். இந்த தை மாதம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா ஜாவ ஜீவராசிகளும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அல்லது பறவை இனங்களாக இருந்தாலும் விலங்குகளாக இருந்தாலும் மரம் செடி கொடி அத்தனைக்கும் நல்லது நடக்கும். தை பிறந்தா வழி பிறக்கும்னு ஒரு நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. தை பாப்பா தை பிறந்துடுச்சுப்பா, இனிமேல் உனக்கு நல்ல காலம்தான்ப்பா, பொண்ணு கிடச்சிரும், பையன் மாப்பிள்ளை வந்துடுவாருங்க அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் மகுடம் சூட்டுவதைப் போல மீன ராசியில் சுக்கிரனும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு அற்புதமான யோகம்.
அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான்கு நிமிடங்களில் தை மாத ராசி பலன்களை காண்போமாக. தனுசு ராசி நேயர்களே, சிறப்பான மாதம், அற்புதமான யோகம். ராசிநாதன் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் இந்த தை மாசத்துல. சாமி எனக்கு தான் அவர் ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரே. அப்போ அந்த தனுசு ராசி அன்பர்கள்லாம் ரொம்ப சாமர்த்தியமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, சாமி அவர் தான் எனக்கு ஆறில் போய் மறைஞ்சிட்டாரு, எனக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை, அவர் என்னை பார்க்க போகிறதில்ல, அவர் எப்படி போனால் எனக்கு என்ன, ஐயோ அவங்க உங்கள் ராசிநாதன் ஏன் இருக்கட்டும் சாமி, எங்களுக்கு என்ன புண்ணியம். ஐயா, ஆறில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது அஞ்சாவது பார்வையாக தனுசு ராசிக்கு பத்தாம் பாவமான கன்னியை பார்க்கிறார். ஓ அப்படியா? ஆமாங்க. உங்கள் தொழிலில் ஏதாவது பிரச்சனையா? இங்கே கடை வச்சுருக்கீங்களா? ஏதாவது தொழில் செய்கிறீங்களா? இல்லை ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல ஏதாவது காரிய தடைகள் இருக்கா? நான் ஒரு பில்டர் சாமி, பில்டிங் கட்டிகிட்டு இருக்கேன், அப்படியே ஸ்டக்காகி நிற்குது, மூவ் ஆக மாட்டேங்குது, இல்லை பணம் காசும் வரவே இல்லை. சார் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் பத்தாவது வீடாங்க தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு சார். குரு பத்தில் இருக்குதான் கூடாது, பார்த்தா சூப்பர். அப்போ தனுசு ராசி நேயர்களே, உலகம் முழுவதும் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், எந்த தொழில் செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் உங்கள் கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. ஜென்ம ஜென்மாந்திரத்திலே ஏதேனும் அந்த கர்மா வினைகள் உங்களை தடுக்குமேயானால், ஏதேனும் பாதகத்தை செய்ய காத்திருக்குமேயானால், அந்த பாதகத்தை விலக்கி நன்மையை செய்யக்கூடிய இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். அப்போது தனுசு ராசி நேயர்களே, இந்த தை மாசத்துல இருந்து வருமானம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் சிறப்பானதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். அப்போ டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருந்தால் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இவற்றை அடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் என் பைசா போய் மாட்டிக்கிச்சு சாமி, இந்த இடத்துல ஒரு இடத்துல போட்டேன், அந்த இடம் வந்து சீக்கிரமாக விற்க மாட்டேங்குது, கையில் காசு இல்லை, ஒரு ரெண்டு கோடி ரூபாய் இடம் சாமி, அந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல நான் ஸ்டாக்காக வச்சுருக்கேன், நான் ஒரு முப்பது கோடிக்கு ஸ்டாக் வச்சுருக்கேன் சாமி, என்னால் கட்ட முடியல, மூவி ஆகலை, சேல்ஸ் குறைஞ்சி போச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு தொழில் அதிபர்களும் அல்லது தொழில் செய்யக்கூடியவங்களும் பணம் போய் லாக் ஆகிடுச்சு, எனக்கு ரொட்டேஷனுக்கு காசு இல்லைன்னு சொல்லக்கூடிய கஷ்டப்படக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, இந்த தை மாதம் முதல் ரொட்டேஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும், ஃபண்டு ஃப்ளோ இருக்கும். நீங்கள் வேலை செய்பவராக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் வறுமை இருக்குமேயானால் அந்த வறுமை நீங்கும், வருமானம் அதிகரிக்கும். எனதருமை தனுசு ராசி நேயர்களே, தை மாதம் சிறப்பு.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.